போல இந்த விஜய் மாநாட்டுல வந்து விஜய் மாநாட்டுல வந்து மன்னராட்சி நடக்குது தமிழகத்துல. அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒழிப்பு ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்காரு.
இல்ல, சினிமா செய்திகள் நான் பாக்குறது இல்ல.
ஏன்னா பிறப்பால் முதல்வர்கள் ஆகக்கூடாது, கருத்து தலைவர்.
சினிமா செய்திகள் பாக்குறது இல்ல. யாருங்க எங்க பொறுப்பால போனது? மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு.
ஐயா.
மக்களால் எம்எல்ஏ ஆக்கப்பட்டு தன்னை தானே துணை முதல்வர் ஆக்கிக் கொண்ட உதயநிதி இன்று மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களை ஆய்வு செய்து வருகிறார். இந்த நிலையில் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனன் கூறிய கருத்துக்கு துணை அரசன் உதயநிதியிடம் பத்திரிகையாளர் கேள்வி கேட்டுள்ளனர். அதற்கு பதிலளித்த துணையரசன், இங்கு யாரும் மக்கள் தேர்ந்தெடுக்காமல் பதவியை அனுபவிக்கவில்லை என்று பொய் சொல்லிவிட்டு கிளம்ப பார்த்தார். மேலும் விஜய் குறித்து கேள்வி கேட்டதற்கு சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என்று நேரடியாக பதில் கூற பயந்து கொண்டு நழுவல் பேச்சு பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பி கடலூருக்கு சென்ற அவரை அங்கு உள்ள மக்கள் அவரை துரத்தி துரத்தி அடித்துள்ளனர். இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.